குரங்கும் முதலையும். ஓர் ஊருக்கு அருகில் கடல் இருந்தது. கடலருகில் மணல் பரப்பில் ஒரு நாவல் மரம் இருந்தது. அந்த நாவல் மரத்தில் ஏராளமான நாவற்பழங்கள் இருந்தன. அந்த மரத்தில் ஒரு குரங்கு வசித்து வந்தது. கடலில் வசித்து வந்த முதலையொன்று நாவல் மரத்து நிழலில் வந்து ஓய்வெடுத்தது. அன்று முதல் குரங்கும் முதலையும் நண்பர்களாயின. குரங்கு முதலைக்கு தின்ன நாவற்பழங்களை பறித்து போட்டது. முதலையும் நாவற்பழங்களைச் சுவைத்துச் சாப்பிட்டது. இச்சம்பவம் நீண்ட நாட்கள் தொடர்ந்தது. முதலை தான் சாப்பிட்டது போக மீதமுள்ள நாவற்பழங்களை தன் மனைவிக்கு எடுத்துச் சென்று கொடுத்தது. அந்த பெண் முதலையும் நாவற்பழங்களைச் சாப்பிட்டது. மிகவும் ருசியாக இருந்தது. இந்த நாவற்பழங்கள் உங்களுக்கு எவ்வாறு கிடைக்கிறது என்று பெண்முதலை ஆண்முதலையை பார்த்து வினவியது. அதற்கு ஆண்முதலை, கடற்கரையோரத்தில் ஒரு நாவல் மரம் உள்ளது. அதில் ஒரு குரங்கு நண்பன் வசித்து வருகிறான். அவன்தான் எனக்கு நாவற்பழங்களை பறித்து போடுகிறான் என்றது. அதை கேட்டதும் பெண்முதலை, இந்த நாவற்பழங்களே இவ்வளவு சுவையாக இருக்கிறதே, அதையே உண்டு வாழும் அந்த குரங்கின் ஈரல் எவ்வளவு சுவையாக இருக்கும் என்றது. மேலும் ஆண் முதலையை பார்த்து அந்த குரங்கின் ஈரல் சாப்பிட வேண்டும் என்று கேட்டது. இவ்வார்த்தைகளை கேட்ட ஆண்முதலை பதறித் துடித்தது. நண்பனை கொன்று அவனது ஈரலை எடுத்து வருவது துரோகமான செயல். அவ்வாறான செயலை நான் செய்ய மாட்டேன் என்று சொன்னது. இதை கேட்டதும் பெண்முதலை அந்த குரங்கின் ஈரல் அவசியம் வேண்டுமென்றும் இல்லாவிட்டால் பட்டினி கிடந்து சாவேன் என்றும் கூறியது. தன் மனைவியின் சாவை விரும்பாத ஆண் முதலை அந்த குரங்கை எவ்வாறு தன் மனைவியிடம் அழைத்து வந்து கொல்வது எனச் சிந்திக்கலாயிற்று. ஒருநாள் மட்டும் குரங்கைச் சந்திக்க முதலை செல்லவில்லை. அடுத்த நாள் வழக்கம்போல் குரங்கைச் சந்திக்க முதலை சென்றது. முதலையை பார்த்த குரங்கு, நேற்று நீ ஏன் வரவில்லையென வினவியது. அதற்கு முதலை, நீ பறித்து போடும் நாவற்பழங்கள் சிலவற்றை தினமும் எடுத்துச் சென்று என் மனைவியிடம் கொடுப்பேன். அவற்றை அவள் ருசித்துச் சாப்பிடுவாள். அதற்கு நன்றி கடனாக உனக்கு விருந்து வைக்க என் மனைவி ஆசைப்படுகிறாள். ஆகையால் நீ என்னுடன் வா, என் மனைவியின் சமையலை ருசித்துச் சாப்பிட்டு வரலாம் என்றது. இது உண்மைதான் என்று நம்பிவிட்டது குரங்கு. உடனே முதலையை பார்த்து குரங்கு கேட்டது, நீங்களோ கடல் நீருக்கடியில் வாழ்கிறீர்கள், நானே தரையில் வாழும் பிராணி. அப்படியிருக்க நான் எவ்வாறு உங்களுடன் வந்து விருந்துண்ண முடியும் என்றது. இதை கேட்ட முதலை, நண்பா, என் முதுகில் ஏறிக்கொள். நாங்கள் வசிக்கும் கடலில் ஒரு சிறிய தீவு உள்ளது. அதில் உன்னை இறக்கிவிட்டு வருகிறேன். நீ அங்கேயே தங்கிக்கொள். அங்கேயே உனக்கு விருந்தளிக்கிறோம் என்றது. முதலை சொன்ன வார்த்தை சரியெனப்பட்டது குரங்கிற்கு. உடனே அது முதலையின் முதுகில் ஏறிக்கொண்டது. நடுக்கடலுக்கு வந்தவுடன் முதலையின் வேகம் அதிகமாயிற்று. குரங்கு கடல் நீரில் மூழ்கிவிடுவோமா என்று பயந்து மெதுவாக போகும்படி முதலையை வேண்டிக் கொண்டது. நடுக்கடலிலிருந்து தப்ப முடியாது என்று நினைத்த முதலை, ஏய் முட்டாள் குரங்கே, உன்னை நான் அழைத்து போவது உனக்கு விருந்து வைக்க அல்ல. உன்னை கொன்று என் மனைவிக்கு விருந்தளிக்கவே கொண்டு செல்கிறேன் என்றது.
இவ்வார்த்தைகளைக் கேட்டதும் குரங்கு பயந்து நடுங்கியது. பின் முதலையை பார்த்து, என் அன்பு நண்பா, உனக்கு நான் எந்த கெடுதலும் செய்ததில்லையே, பின் ஏன் என்னை கொல்ல நினைக்கிறாய் என்று கேட்டது. உடனே முதலை, நீ சாப்பிடும் நாவற்பழங்களே இவ்வாறு சுவையாக இருக்கும்போது அதையே தின்று வாழும் உன் ஈரல் எவ்வளவு சுவையாக இருக்கும் என்கிறாள் என் மனைவி. உன் ஈரலுக்காகத்தான் உன்னை கொல்லப் போகிறேன். மேலும் உன் ஈரலை தின்றால் பிணி நெருங்காது என்கிறாள் என் மனைவி என்றது. இவ்வார்த்தைகளை கேட்டதும் குரங்குக்கு ஓர் அபாரமான யோசனை உதிக்கலாயிற்று. உடனே முதலையை பார்த்து, என் அன்பு நண்பா, இதை நீ ஏன் முன்பே சொல்லவில்லை? என் ஈரலை நாவல் மரத்தின் மேல் அல்லவா கட்டி தொங்க விட்டிருக்கிறேன் என்றது. இதை உண்மையென்று நம்பிய முதலை, அப்படியானால் உன்னை கரையிலுள்ள நாவட் மரத்தடியில் கொண்டு போய் விடுகிறேன். உடனே நீ ஈரலை எடுத்து வந்து கொடுத்து விட வேண்டும் என்றது. இதை கேட்டதும் குரங்கு அவ்வாறே செய்வதாக ஒத்துக்கொண்டது. முதலையும் குரங்கை கரைக்கு கொண்டு வந்து சேர்த்தது. உடனே குரங்கு நாவல் மரத்தின் மீது ஏறிக் கொண்டது. உடனே முதலை குரங்கை பார்த்து, உன் ஈரலை கொடுத்துவிடு என்றது. இதை கேட்டதும் குரங்கு முதலையை பார்த்து, ஏய் அறிவு கெட்ட முதலையே, ஈரலை மரத்தில் தொங்கவிட்டிருந்தால் எந்த உயிரும் வாழ முடியாது என்பது உனக்கு தெரிந்திருக்க நியாமில்லை. நீ ஓர் அடி முட்டாள். அது மட்டுமல்ல, நீ ஒரு துரோகி. நீ இங்கிருந்து ஓடி விடு என்றது. முதலையும் தன் முட்டாள் தனத்துக்காக வருந்தி அவ்விடத்தை விட்டு அகன்றது. நயவஞ்சகரோடு நட்பு கொள்ளாதே.